ஹாய் மக்களே, குட் மார்னிங். நேற்றுக்கு நைட்டு பாத்திரம் எதுவுமே விளக்கலை, டயர்டாக இருந்ததுனால அப்படியே படுத்துட்டேன். ஸோ காலையில் எழுந்த உடனே வாஷ் பேஷனில் இருக்க பாத்திரத்தெல்லாம் விளக்கி கிச்சன் நீட் பண்ணிவிட்டு அப்படியே வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அத்தை வந்து மாவாட்டி வச்சுருந்தாங்க தோசை சுடுறதுக்காக. ஸோ அதுக்கு வந்து தக்காளி சட்னி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வீட்டில் எல்லோரும் தக்காளி சட்னி தான் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நேற்றுக்கு வச்ச சாம்பார் கொஞ்சம் இருந்ததுனால தக்காளி சட்னி சாம்பாரையும் வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தக்காளி சட்னி வந்து வைக்கிறேன். எல்லாமே விறகடுப்பில் தான் நான் வந்து வேலையை செஞ்சிட்ருக்கேன். கேஸ் அவ்வளோவா யூஸ் பண்ணுறதே கிடையாது. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே இருக்கேன். இன்றைக்கி காலையில் நல்ல வெயிலுங்க. வெளியில் போய் கதவை திறந்து பார்த்தா நல்ல வெயில். வதக்கி வச்சுருந்த தக்காளியை வந்து தண்ணியில் ஆற வச்சுருக்கேன். எப்போதுமே காலையில் எழுந்திரிச்ச உடனே கிச்சனில் பத்தி பொருத்திடுவேன். நேற்றுக்கு வந்து பொருத்தலை, ஏன்னா வீட்டில் இல்லை, ஹஸ்பண்ட் இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ வெளியே வந்து சிம்பிளாக ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அப்படியே உள்ளே வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெயில் நல்ல வெயில், டூரிஸ்ட் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றுக்கு கொஞ்சம் பரவாயில்லாத டூரிஸ்ட் வந்து வந்தாங்க. இன்றைக்கி வந்து ஸ்கூல் காலேஜெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் கம்மியாகும். இப்போ வந்து தோசையுமே நான் விறகடுப்புலேயே தாங்க பண்ணுறேன். விறகடுப்பில் சமையல் பண்ணாலே அது வந்து வேறு ஒரு டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ அதனால் கேஸ் அவ்வளோவா யூஸ் பண்ணவே மாட்டோம். கிச்சன் வந்து எனக்கு எப்பவும் மணமாக இருக்கணும், அதனால பத்தி பொருத்தி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இது தக்காளி சட்னி, தோசை, இதுதான் நம்ம வீட்டில் மார்னிங் ஸ்பெஷல். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Have a nice day. Thank you.